வணக்கம் நண்பர்களே. ஆங்கில புத்தாண்டு அன்று எடுக்கப்பட்ட காணொளி. அன்று அதிகாலை பிள்ளையார்பட்டிக்கு வந்துவிட்டு கற்பக விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு திரும்ப மதுரைக்கு தமிழ்நாடு அரசு பேருந்து மூலம் கிளம்பிய போது எடுக்கப்பட்டது. காணொளியை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற காணொளியும் பாருங்கள். காணொளிக்கு போகலாம் வாருங்கள். Pillayarpatti bus stand, Tamil Nadu அரசு பேருந்து பிள்ளையார்பட்டியிலிருந்து மதுரைக்கு 9:10 கிளம்பியது. டிக்கெட் ஃபேர் ஒருத்தருக்கு 55 ரூபாய், மொத்தம் 3 பேர் 165 ரூபாய் வாங்கினார்கள். Pillayarpatti கோயில் இடதுபுறம் இருக்கின்றன. வலதுபுறம் கார் மற்றும் வேன் பார்க்கிங் இருக்கின்றன. கோயிலுக்கு சைடில் அங்கேயும் car parking, two wheeler parking இருந்தன.
பிள்ளையார்பட்டிக்கு பை பாய்.
எவ்வளோ கார், வேன், டூ வீலர் அதிகமாக அன்று வந்திருந்தன.
அடுத்து நெக்ஸ்ட் வருஷம் காரைக்குடி.
Tirupattur bus stand 9:28.
Kamuthi Thirumayam.
இங்கிருந்து காரைக்குடி, தேவகோட்டை, சிங்கம்புணரி, பொன்னமராவதி, பரமக்குடி, மேலூர், மதுரை, தஞ்சாவூருக்கு பஸ்ஸுகள் இருக்கின்றன.
திருமயம் மதுரை வண்டி தான்ப்பா.
பஸ் ஸ்டாண்டு இட நெருக்கடி உள்ள ஒரு சிறிய பேருந்து நிலையம்தான் இது.
கமுதி.
பஸ் கிளம்பிவிட்டது திருப்பத்தூரிலிருந்து. Tirupattur city.
Madurai road via Melur Madurai.
Tirupattur. Hello, happy new இயர்ப்பா. நல்லா இருக்கியா சாமி? ராஜா மாமாப்பா. நல்லா இருக்கப்பா, நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? ஆமா சாமி, ஆமா, மதுரை மதுரை. நல்லா இருக்கு.
SS கோட்டை.
பையன் கிளாஸ் போயிட்டு இருக்கான், இங்கேயும் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே வீட்டில் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? லீவா வேலையா? Right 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 right. அப்பா நல்லா இருக்காங்கல்ல? ஆ ரைட் சாமி, right. Okay okay okay, thank you thank you.
வார தண்ணி எப்படி கிடக்குண்டு.
எடுத்து வயல வேலை போடுவார்.
ஆமாம், கண்டிப்பாக போடணும். வயலும் வாழ்வை போடணும்.
துறைகள் கீழே வளவு.
கீழே வளவு.
மேலூர்.
மேலூர் அப்ரோச்சிங். மேலூர் வந்துவிட்டது. பிள்ளையார்பட்டியிலிருந்து மேலூருக்கு 1 ஹவர் தான். இங்கே 9:10க்கு எடுத்தது, இங்கே 10:11க்கு மேலூர் வந்தாச்சு. இருபுறமும் கடைகள் நிறைந்த இட நெருக்கடியான ரோடு.
மேலூர் சிட்டி இதயம் காஃபி பார், சுகுமாரி பிரியாணி கடை, பாவாடெக்ஸ் லேடிஸ் கலெக்ஷன், கல்லல் தனியார் பேருந்து.
கலிபா மொபைல்ஸ் கோயில். என்ன கோயில் இது? முருகன் கோயிலா? Piranmalai town bus PRP.
Melur bus stand இடதுபுறம் இருக்கின்றன.
12:30 மணிக்கு வரைக்கும் உட்காந்து முடிச்சுட்டு தான் கிளம்புறாங்க. எந்த பேமெண்ட் பெண்டிங் இல்லை, நான் உங்களுக்கு பெண்டிங் லிஸ்ட் எல்லாமே போட்டு விட்றேன்.
ரெனிவேஷன் ஒர்க் நடந்து கொண்டிருக்கின்றன பேருந்து நிலையத்தில்.
PRP Alagar கோயில் ரோடு, தக்கடை, மேலூர் பஸ், தாழ்தள பேருந்து, அழகர் மலையான் என்ன வண்டி? Sivaganga town bus, route bus. இது என்ன வண்டி? தஞ்சாவூர்.
நான்கு வழிச்சாலை, சென்னை ஹைவே.
நான்கு வழிச்சாலை சந்திப்பு. PRPO Madurai கோட்டை.
Sittampatti tollgate. எதிர்புறம் அற்புதமான ஒரு கண்மாய் இருக்கின்றன.
சிட்டம்பட்டி டோல்கேட். கருப்பசாமி.
அங்கு கருப்பசாமி கோயிலும் இருக்கின்றன.
Yanamalai. Agricultural college, Tamil Nadu agricultural university. வேளாண்மை கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், மதுரை. ஒத்தக்கடை.
City bus.
Madurai ஒத்தக்கடையிலிருந்து இடதுபுறம் திருமோகூர் காளமேக பெருமாள் கோயில் 3 கிலோமீட்டரில் இருக்கின்றன. திருவாதவூர் சிவன் கோயில் 20 கிலோமீட்டர் இருக்கின்றன. அதே போல் ரைட் சைடில் நரசிங்க பெருமாள் கோயில் நரசிங்கம் ஜஸ்ட்டு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கின்றன. Chennai high court Madurai bench இடதுபுறம் இருக்கின்றன.
Trichy.
Near Uthangudi Othakadai.
Good morning.
AC bus.
சரியா? Happy happy.
Mini bus.
ஆமா,
Perambalur.
குரல் கேட்கல மாமா. சரியா? ஏன் என்ன குரல் என்னாச்சு? ஆமா ஆமா, அதான் ஒருத்தர் பேசுறாங்க, இருங்க.
புதுசாக இருக்கு.
இதுதான் பாக்குறீங்களா?
ஆ.
செல்ல பிடிங்கி வெளியே வீச பாருங்க இப்போ.
இருப்பா, ஏர்வாடி தர்கா.
ஆமா, அதுக்கு கட்டாயிருச்சு. ஆமாம்மா, happy new year, happy new year.
Rameswaram AC bus.
வாங்க ஆபீஸ் வாங்க, ஆபீஸ்க்கு வாங்க.
ராஜபாளையம்.
இல்ல மாமா, சரியா என்ன தொண்டை கட்டி இருக்கு, சரியா கேட்க ஃபர்ஸ்ட் இந்த குரல் இல்ல.
அது வயசாகிடுச்சு, அதனால அப்படி தான் இருக்கும்.
சரி மாமா, ரொம்ப சந்தோஷம். வாங்க ஆபீஸ் வாங்க.
ஆர்பிடி.
Madurai Mattuthavani bus stand approaching.
ego bus Nagercoil. என்ன வண்டி? கோயில்பட்டி. Madurai Mattuthavani வந்துவிட்டது. PTR defence street. Sathya, Akshaya, Sultan.
Madurai மாட்டுத்தாவணிக்கு 10:41 வந்து சேர்ந்து விட்டோம். காணொளியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.
மதுரை வந்துவிட்டது.